Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற doormats எல்லாம் நம்ம துவைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இனி அந்த மாதிரி தேவையே இல்லைங்க. நீங்கள் கை தொடாமல் எவ்வளோ doormats வேணாலும், எவ்வளோ அழுக்கான doormats வேணாலும் ஈஸியாக நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அப்போ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நல்ல பெரிய எலுமிச்சை பழம் தாங்க நான் எடுத்திருக்கேன். அது நல்லா பெருசாக இருக்கிறதுனால அரை துண்டு மட்டும் நான் இங்கே எடுத்திருக்கேன். இப்போ நல்லா புழிஞ்சு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா ஜூஸ் இருக்குங்க, அதனால தான் நான் இங்கே அரை லெமன் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன லெமன் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஃபுல் லெமனை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு இந்த ஒரு அரை லெமன்ல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கிடைச்சிருக்கு. கரெக்டாக அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கணும். இப்போ நம்ம அதோடவே சேர்த்து கொடுக்க போகிறது கால் டீஸ்பூன் அளவுக்கு டூத் பேஸ்ட்டுங்க. நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணாலும் அதை நீங்கள் சேர்த்து கொடுத்துடலாம். லெமன் கூட அந்த பேஸ்ட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் ஜூஸில் பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையானது சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்தின வினிகர் தான் நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ நமக்கு லிக்விட் டிஷ்வாஷ் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். உங்கள் கையில் லிக்விட் டிஷ்வாஷ் இல்லை அப்படின்னா பாத்திரம் கழுவுற சோப்பு கூட நீங்கள் கிரேட் பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தினா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இனி நம்ம இந்த ஒரு சொல்யூஷனில் தேவையான தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நான் இங்கே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தான் சொல்யூஷன் ரெடி பண்ணுறேன். நீங்கள் கூடுதல் அளவுக்கு ரெடி பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஜாஸ்தி சேர்த்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இனி மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் கூட நமக்கு சேர்க்க வேண்டியதாக இருக்குது, அதுதான் உஜாலா. நான் இங்கே ஒரு மூணு ட்ராப் அளவுக்கு உஜாலா கூட சேர்த்து கொடுக்குறேன். உஜாலா நமக்கு குளோரினை விட ரொம்பவே நமக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதனாலே நம்ம ரெடி பண்ணுற இந்த ஒரு cleaning சொல்யூஷன்னாலே மணிக்கணக்காக நம்ம செய்கிற நம்மளோட வேலையெல்லாம் நமக்கு நொடியில் முடிக்கிறதுக்கும் அது மாதிரியே நிறைய டைம் வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் இந்த ஒரு சொல்யூஷன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ நான் நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். உங்கள் கையில் சின்ன குட்டி பாட்டிலெல்லாம் இருந்தால் அந்த பாட்டிலோட மூடியில் ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு சொல்யூஷன் நமக்கு மாத கணக்கானாலும் கெட்டு போகாதுங்க. அவ்வளோதான். இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம கிச்சனில் கேஸ் ஸ்டவ்வில் நம்ம நிறைய குக் பண்ணும்போது மெயினாக நம்ம ஆயில் ஐட்டம் எல்லாம் ஃப்ரை பண்ணும்போது இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி இருந்தேன். அந்த ஆயில் எல்லாம் தெரிச்சு அந்த கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிற டைல்ஸ்லேயும் நல்லா தெரிச்சிருக்குது. உங்களுக்கு வீடியோவில் அது அவ்வளோவா தெரியாது. அந்த மாதிரி நம்ம ஜஸ்ட் ஒரு துணி யூஸ் பண்ணி அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாலும் அந்த ஃபிஷ் ஃப்ரையோட ஸ்மெல்லு கண்டிப்பாக நம்மளோட கிச்சனில் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணுற டைமில் நம்ம குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி இந்த சொல்யூஷன் ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா அந்த பக்கத்தில் இருக்கிற டைல்ஸ்ல எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா நல்லா பல பலான்னு க்ளீன் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரை பண்ண அந்த ஃபிஷ்ஷோட ஸ்மெல்லோ இல்லை நம்ம குக் பண்ண அந்த ஒரு ஃபுட்டோட ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. நல்லா பல பலான்னு உங்களுக்கு உங்களோட கேஸ் ஸ்டோப்பு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கேஸ் ஸ்டோப் மட்டும் இல்லைங்க, கவுண்டர் டாப் எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா பல பலான உங்களோட கேஸ் ஸ்டோப் இனி கிளாஸ் ஸ்டோப்பாக இருந்தாலும் ஸ்டீல் டாப்பாக இருந்தாலும் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா வருஷக்கணக்காக ஆனாலும் உங்கள் கேஸ் ஸ்டோப்பு நல்லா பல பலான புத்தம் புதுசாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிடுவீங்க. யாரை பார்த்தாலும் புதுசாக அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும் உங்களோடது கேஸ் ஸ்டோப்பு. அவ்வளோ தான் சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா என்னோடது கேஸ் ஸ்டோப் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, என்னோடது கேஸ் ஸ்டோப்பும் அது மாதிரி கேஸ் ஸ்டோப்பு பக்கத்தில் இருக்கிற டைலும் நல்ல பல பலான புத்தம் புதுசாகவே ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி அது போலவே இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம யூஸ் பண்ணிட்டு இப்போ என்னோடது கிச்சன் சிங்க் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் ஆல்ரெடி சோப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தது தான். இருந்தாலும் என்னோடது கிச்சன் சிங்க் பார்த்தா ஒரு மாதிரி ஆயிலியாக தெரியுது உங்களுக்கு. ஏன்னா நம்ம அவ்வளோ பாத்திரம் டெய்லியும் நம்ம கழுவி எடுக்கிறதுனாலேயே நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு ஜஸ்ட் ஒன்று சாஃப்ட் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா போதுங்க. நீங்கள் அந்த ஒரு கிச்சன் சிங்க்கு கடையிலேருந்து வாங்கும்போது எந்த மாதிரி இருந்துச்சோ அது மாதிரி உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு முடியும். அது மட்டும் இல்லைங்க, அந்த கிச்சன் சிங்கில் இருந்து வர அந்த ஒரு பேட் ஸ்மெல் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம கிச்சன் சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுனாலையும் கேஸ் ஸ்டோப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுனாலையும் நம்ம கிச்சனில் பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை கூட இருக்காதுங்க. அவ்வளோதான். இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு live ஆக பார்க்கலாம், நல்லா புத்தம் புதுசாக ஆயிடுச்சு என்னோடது கிச்சன் சிங்க்கு. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப்பு பார்த்துடலாங்க. எவ்வளோ அழுக்கான உங்கள் வீட்டில் இருக்கிற டோர்மேட்ஸாக இருந்தாலும் கை தொடாமல் இனி ரொம்பவே சுலபமாக சோப்பு சோப்பு பொடி எதுவுமே இல்லாமல் வாஷிங் மிஷினும் இல்லாமல் கல்லெல்லாம் யூஸ் பண்ணாமல் கை தொடாமல் எப்படி நல்லா பல பலான புத்தம் புதுசாக மாற்றலாம் அப்படின்றது நம்ம பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பக்கெட் தாங்க எடுத்திருக்கேன். அதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அது கொஞ்சம் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அதோடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு பொடிச்சது கூட சேர்த்து கொடுத்துருக்கேன். இனி நமக்கு நம்மளோட டோர் மேட்ஸ் நல்லா மூழ்கிறபடி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துடலாம். இனி நமக்கு தேவையானது லைசோல் தாங்க. லைசோல்ன்றது நம்ம தரையெல்லாம் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு லிக்விடுங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற உங்களோட லிக்விட் டிஷ்வாஷ் கூட நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் லைசோல் ஒரு அரை மூடி அளவுக்கு இந்த சொல்யூஷனில் ஊற்றியாச்சு. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அழுக்கான டோர் மேட்ஸை நம்ம இந்த ஒரு தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாங்க. என்னோட டோர் மேட்ஸ் நல்லா அழுக்கு ஆயிட்டு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது மாதிரி அந்த டோர் மேட்டோட பின்னாடி பகுதி நல்ல வெள்ளை கலருங்க, அதுலேயும் நல்லபடியாக அழுக்கு இருக்குது, உங்களுக்கு அது பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு மட்டும் நல்லா நம்ம ஊற வச்சிடலாங்க.
அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நமக்கு பாட்டில் வச்சு ஒரு டிப் ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். நைஃபை நல்லா சூட் பண்ணிட்டு அந்த பாட்டில் நான் இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணி இந்த ஒரு பகுதி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்ததுனாலே அந்த ஒரு எட்ஜஸ் எல்லாம் ஷார்ப்பாக இருக்கும். அது நமக்கு நல்லா ஸ்மூத்தாக ஆக்கிறதுக்காக வேண்டிட்டு நைஃபு மறுபடியும் நான் நல்லா சூட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒன்று தேய்ச்சி கொடுக்குறேன். அப்படி நாம் செய்யறதுனாலே அந்த பாட்டில் பகுதி இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக ஆயிரும். இப்போ நம்ம அது நல்லா கரெக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நமக்கு அந்த பாட்டிலில் இருக்கிற மூடி கூட நம்ம எடுத்துடலாம், நமக்கு இப்போ அது தேவையில்லை. இப்போ நமக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு குச்சி தான். உங்கள் கையில் பழைய மோபோட குச்சியெல்லாம் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அந்த ஒரு பாட்டில் பாட்டிலோட வாய் பகுதி எனக்கு கரெக்டாக அந்த ஒரு குச்சிக்குள்ளே ஏற மாட்டேங்குது. அதுக்காக வேண்டிட்டு நம்ம பாட்டில் ஒன்றும் மாற்றணும்னு அவசியம் இல்லை, பெரிய பாட்டில் எடுக்கணுன்ட்டும் கிடையாதுங்க. அந்த பாட்டில் ஜஸ்ட் ஒன்று சூட் பண்ணி கொடுத்தாலே அதை நமக்கு ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம சூட் பண்ணி எடுக்கிறதுனாலே அந்த பாட்டிலும் நல்லா பிடிச்சி நிற்கும் அந்த ஒரு குச்சியில். இப்போ நாம குச்சியில் இந்த மாதிரி பாட்டில் வச்சுட்டு எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இப்போ நமக்கு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளோட doormat நல்லா ஊறிட்டு இருக்கும் அந்த ஒரு தண்ணியில். இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அந்த தண்ணியில் நமக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டு அளவுக்கு உஜாலா சேர்த்து கொடுத்துடலாம். உஜாலா நமக்கு பொதுவாகவே குளோரினை விட நல்லபடியாக அழுக்கு எடுத்து கொடுத்துரும். அதனால தான் இந்த ஒரு டைமில் நான் உஜாலா சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம குச்சியில் ரெடி பண்ண அந்த ஒரு பாட்டில் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஒன்று ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்கிற மேட்டாக இருந்தாலும் நல்லா க்ளீன் ஆயிருங்க. இடுப்பு வலியெல்லாம் இருக்கிற பெண்மணிகளுக்கு எவ்வளோ அழுக்கு இருக்கிற டோர்மேட்ஸாக இருந்தாலும் ஈஸியாக நின்னபடியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணி நம்ம எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அதை விட நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு நம்மளோட doormat சுத்தமாகி கிடைச்சிருங்க. உங்களுக்கு அது லைவாகவே பார்க்கலாம். அந்த அழுக்கெல்லாம் நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போதே ஈஸியாக அந்த ஒரு டோர்மேட்ஸில் இருந்து வந்துட்டு இருக்கிறது. இப்போ அந்த அழுக்கான doormat நான் வெளியில எடுக்கிறேன். உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம். நல்லபடியாக அந்த அழுக்கெல்லாம் போயிருச்சு. அது மாதிரி அந்த தண்ணியோட கலரும் நீங்கள் பாருங்க, அவ்வளோ அழுக்கு இருந்துச்சு அந்த ஒரு டோர்மேட்ஸில், நல்லாவும் க்ளீனாகி கிடைச்சிருச்சு. லைவாக இப்போ பார்க்கலாம் பாருங்க. நல்லா கழுவி நான் அது காய வச்சுட்டு எடுத்துட்டு இருக்கிறேன். நல்லா காயில் ஓரளவுக்கு எனக்கு காஞ்சி கிடைச்சிருக்கு. நல்லா க்ளீனாகவே ஆயிடுச்சு என்னோடது டோர்மேட்ஸு. கை தொடாமல் சோப்பு, சோப்பு பொடி, வாஷிங் மிஷின் அது மாதிரி கல்லெல்லாம் யூஸ் பண்ணாமலே நல்லா பல பலான்னு ஆயிடுச்சுங்க என்னோடது doormat. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதுக்கு மேலே இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.